ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாயங்காலம் அஞ்சு மணி ஆகுது. இப்போ வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெங்காயம் ஊற்றிக்கலாம்.
முதல்ல முட்டை குழம்புக்கு வெங்காயம் தான் உரிக்கணுமா?
ஆமாம், வெங்காயம் தான் ஊற்றிக்கணும்.
அஞ்சு மணிக்கு எல்லாரும் டீ தான் குடிப்பாங்க. நீ அஞ்சு கிழமை அஞ்சு மணிக்கு முட்டை குழம்பு வைக்க போறியே.
ஏன்னா இப்பயே செஞ்சு வச்சிட்டா தான் நைட் வேலை ஈஸியாக இருக்கும்.
ம்
இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும்ல. இப்போ சைடில் டீ வச்சுக்கணும்ல.
ம்
வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். முட்டை குழம்புக்கு வெங்காயம் சின்ன சின்னதாக தான் போடணும்.
சில பேர் பொடிசா வெட்டுறாங்க. அது
அதான் இது பொடிசா தெரியல, அதான் பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம் குழம்புக்கு.
ஏன் அழுதுட்டு இருக்க?
வெங்காயம் அரிஞ்சல, அதனால கண்ணில் தண்ணி வருது. குழம்பு வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை போட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு, ஒரு அனாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய்.
வெடிக்குது.
ஆமாம், வெடிக்கணும். சோம்பு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், தக்காளி
தக்காளியும் பொடிசா வெட்டணுமா?
இல்லை மிக்சியில் அரைச்சி போடுறது. தக்காளி அரைச்சி போட்டால் குழம்பு திக்காக இருக்கும். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம்.
எத்தனை முட்டைக்கு ரெண்டு தக்காளி?
நம்ம இஷ்டம் தான், நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தூரம் போட்டால் போதும். நான் மூணு முட்டை போட போகிறேன், அதனால தக்காளி போடுறோம். வெங்காயம் வதங்கிட்டோம்.
எல்லாம் தக்காளி விலை அதிகமாக போச்சு தெரியுமா? கம்மியாக யூஸ் பண்ணணும். அதிகமாச்சும் கம்மியாக இருக்கா தக்காளி?
இப்போ ஏறிடுச்சு.
தெரியலையே. இப்போ ஏறிடுச்சா?
ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா கம்மி. இல்லை இல்லை இறங்கிச்சு. இப்போ மிக்சி அரைச்சிக்கலாம்.
இறங்கிடுச்சா? என்ன போடுறப்போ?
இப்போ மசாலா போட்டுக்கலாம்.
மசாலா என்ன மஞ்சத்தூள் போடுறேன்.
எல்லா மசாலா தான் போடணும். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதனால ஒன்றரை டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அடுத்து மட்டன் மசாலா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் செய்வேன், ஆனால் குழம்பு சூப்பராக இருக்கும். மட்டன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக சில்லி போட, இது காரம் இருக்காது, அதனால கலருக்காக மட்டும் போட்டுக்கலாம்.
அடுத்தது மல்லித்தூள், இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
நிறைய ஐட்டம் போடுறேன்.
நிறைய ஐட்டம் போட்டால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, அதனால நான் போடலை. போட்டுட்டு நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுது ஊற்றிக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க, முட்டை குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பச்சை ஸ்மெல் போனோடனே தண்ணி ஊற்றிக்கலாம். முட்டை வெந்து வரணும், அதனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது கொதிக்கிட்டு கொதிச்சோடனே முட்டை வச்சு ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு குழம்பு பார்த்தீங்கன்னா கெட்டி ஆயிடுச்சு. நம்மளோட எடுத்து வச்சிருக்க முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பொறுமையாக ஊற்றிக்கலாம்.
ஏன் குழம்புல முட்டை உடச்சி விட்டலாம்ல, ஏன் கிணத்துல உடச்சி ஊற்று ஊற்றுறீங்க?
ஒரு சமயம் முட்டை கெட்டு போயிடுச்சுன்னா ஊழ முட்டையாக இருந்தால் இப்போ குழம்பு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். அதனால நம்ம இப்படி உடச்சி கிணத்துல உடச்சி பார்த்து ஊற்றிக்கிட்டா சேஃபாக இருக்கும்.
ஓ, சேஃபா. சூப்பர்.
மூணு முட்டை தான். எங்கள் ஊர்லலாம் முட்டை ஏழு ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டு முட்டை எப்படி பார்க்கலாம். பாருங்க, முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு முட்டையாக திருப்பி போட்டுக்கலாம். மேல் பக்கம் வந்துருச்சு, அடி பக்கம். நம்ம முட்டை போட்ட உடனே கிண்டி விட்டுட்டோம்னா முட்டையெல்லாம் குழஞ்சிடும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிண்டி விட்டோம்னா முட்டை வந்து முழுசு முழுசா இருந்து பாருங்க, நமக்கு எப்படி முழுசு முழுசா இருக்கும்.
முட்டையை வந்து தண்ணியில் போட்டு அவிச்சு போட்டு அப்போ பண்ணக்கூடாது, நல்லா இருக்குல்ல?
அப்படியே செய்யலாம், அதுவும் டேஸ்டா. இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம், வெந்துட்டு இருக்கும். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பா, சூப்பராக வாசனையாக இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் நைட் டின்னரு சப்பாத்தி, சப்பாத்தியும் முட்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.